நம்ம வீட்டு சமையக்கட்டு அடுப்படியில் உபயோகப்படுத்துகிற பண்ட பாத்திரம் குண்டா சட்டியில் புதுசு புதுசாக என்ன வந்திருக்குன்னு எங்கேயும் போய் தனித்தனியாக தொலாவ வேண்டியது இல்லைங்க. palani சுற்று வட்டாரத்தில் எங்கே இருந்தீங்கனாலும் நேராக கிளம்பி நீங்கள் துரை மெட்டல்ஸ்க்கு வந்துருங்க. காந்தி ரோடு பெரிய கடை வீதியில் தான் இருக்குதுங்க இந்த கடை. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திர ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வகை வகையாக சும்மா கொட்டி குமிச்சு வச்சிருக்கிறாங்க. அது போக பித்தளை ஐட்டங்களும் நிறைய இருக்குதுங்க. அப்புறம் பள்ளிக்கூடம் போகிற பொடுசுகளுக்குன்னு தனியாக வாட்டர் can tiffin பாக்ஸுக்கு ஒரு செக்ஷனே இருக்குதுங்க. நம்ம ஐயனாத்தா காலத்தில் உபயோகப்படுத்தின மண் சட்டி, கல் சட்டி, சுத்தமான இரும்புல செஞ்ச பண்ட பாத்திரம்னு எல்லா பாரம்பரியமான ஐட்டங்களும் இங்க இருக்குதுங்க. அப்புறம் பீங்க செராமிக் கிளாஸ்ல மாடர்ன் ஐட்டமும் கிடைக்கும். நீங்க வாங்குற பாத்திரங்கள்ல இந்த மாதிரி டிசைனாவும் பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க லேசர் மிஷின்ல. வேணுங்கிற பேர்லயோ நீங்க சொல்ற சாமி படத்தையோ சட்டுன்னு போட்டு சடாருன்னு அப்பவே பிரிண்ட் போட்டு கையில கொடுத்துருவாங்க. சாமி ரூம்ல வைக்கிற பூஜை பொருள் சிலை அப்படின்னு சொல்லி அதுக்கு தனி செக்ஷன் இருக்குதுங்க. அதையே ஒரு கோயிலாட்ட டிசைன் பண்ணிக்கிற ஹோம்மேடு பேக்கரி வச்சிருக்கிறவங்களுக்கு பேக்கிங் சம்மந்தப்பட்ட ஐட்டங்களும் நீங்க இங்க வாங்கிக்கலாம். அது போக சீர்வரிசை தட்டு இவங்க பிரமாதமா அலங்காரம் பண்ணாராக. கடையை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வாங்க, சும்மா அருமையா இருக்குது.